வணக்கம் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடந்த குருபெயர்ச்சி என்னை தொழில் அதிபராக மாற்றியிருக்கிறது. என் பெயர் ரமேஷ்அரவிந்தன். என் வயது முப்பத்தி இரண்டு. நான் இன்று மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கின்றேன். அதற்கு காரணம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நடந்த குரு பெயர்ச்சிதான். இன்று எனது தொழிற்சாலையில் சுமார் முன்னூறு பேர் வேலையில் இருக்கின்றனர். நான் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தேன் என்பதை உங்களுக்கு கூறுகின்றேன். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் உலகம் ஒரு புதிய பரிணாமத்தை நோக்கி நகர்ந்தது. அதில் குருபெயர்ச்சி என்ற நிகழ்வு துலாம் ராசி உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த குருபெயர்ச்சி துலாம் ராசி உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை, சவால்களை மற்றும் அறிவுரைகளை கொண்டு வந்தது. அந்த ஆண்டின் ஆரம்பத்தில் சூரியன் துலாம் ராசிக்கு நுழைந்தபோது மக்கள் அதற்கான எதிர்பார்ப்புகளை கொண்டிருந்தனர். நான் ஒரு சாதாரண இளைஞன், துலாம் ராசியில் பிறந்தவன். அன்றைய காலகட்டத்தில் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாத நிலையில் இருந்தேன். ஆனால் குருபெயர்ச்சி நிகழ்ந்த பிறகு என் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை உருவானது. நான் எனது பழைய வழக்கங்களை மாற்றி புதிய திறன்களை கற்றுக்கொள்ள முடிவு செய்தேன். தினமும் புத்தகங்களை படித்து ஆன்மிகம் மற்றும் முன்னேற்ற தத்துவங்களை ஆராய்ந்தேன். ஒரு நாள் ஒரு பழைய புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் புத்தகத்தில் வாழ்க்கை மாற்றம் என்பது உன்னில் இருந்து தொடங்குகிறது என்ற வாசகத்தை கண்டேன். அந்த வாசகம் எனக்கு ஒரு புதிய அறிவுரையாக மாறியது. இந்த புத்தகம் என் கண்ணில் பட்டதே இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாகத்தான் என்று நினைத்து கொண்டேன். நான் எனது பழைய நண்பர்களுடன் பேச ஆரம்பித்தேன். அவர்களுடன் எனது புதிய எண்ணங்களை பகிர்ந்து கொண்டேன். இதனால் என் நண்பர்களும் என்னுடன் சேர்ந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்ளத் தொடங்கினர். குருபெயர்ச்சியின் சக்தி என்னுடைய வாழ்க்கையை மாற்றியது. நான் ஒரு சிறிய தொழில் முனைவோராக மாறி எனது திறமைகளை பயன்படுத்தி ஒரு புதிய வணிகத்தை தொடங்கினேன். நான் எனது நண்பர்களுடன் சேர்ந்து சமூகத்திற்கு உதவுவதற்கான திட்டங்களை உருவாக்கினேன். இவ்வாறு நானும் எனது நண்பர்களும் சேர்ந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தினோம். நானும் என் குடும்பத்தாரும் நல்ல நிலையில் இருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சி என்னுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முடிவில் குருபெயர்ச்சி, துலாம் ராசி, அறிவுரை மற்றும் வாழ்க்கை மாற்றம் ஆகியவை எனக்கு ஒரு புதிய பாதையை காட்டியது. ரமேஷ்அரவிந்தன் ஆகிய நான் இன்று உயர்ந்திருப்பது இந்த குரு பெயர்ச்சியின் காரணம்தான் என்று உணர்ந்து கொண்டேன். வாழ்க்கையில் மாற்றம் எப்போதும் சாத்தியமாகும். ஆனால் அதற்கான முதன்மை அடிப்படை உன்னில் இருந்து தொடங்க வேண்டும் என்பதுதான்.